சித்திர பட்ட போட்டி திருவிழா கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இன்று வரை ஆண்டுதோறும் தைப்பொங்கல் தினத்தன்று நடைபெற்று வருகின்றது. அந்த வரிசையில் இன்னும் ஒரு விசி வினோதமாக பல நுட்பங்கள், திறன்கள் காற்றிலும் மழையிலும் பட்டம் பறக்கும் என்பதை இன்று சாதித்திருக்கின்றோம். தினமும்
மேலும் ஒரு மஞ்சள் கருப்பு வர்ணத்திலே ஆட்டோ வாகன வடிவிலே பட்டம் ஒன்று ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது.
தினமும் நீங்கள் பயணிப்பது துவிச்சக்கர வண்டியா, உந்துருளியா, இல்லை ஆட்டோவா? அந்த ஆட்டோ அங்கே மஞ்சள் கருப்பு வர்ணத்தில் பறக்கின்றது வானத்தில், பாருங்கள். போர் விமானப்படை. ஆம், பல விமானங்கள் இங்கே வானத்தில் புகை வெளியேற்றியவாறு அங்கே பாருங்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது போர் விமானம். ஆம், இன்னும் ஒரு விமானம் பறந்து வருகின்றது பாருங்கள். பல விமானங்கள் ஒரு நூலில் பறந்து பல போர் தாக்குதல்களை மிகவும் பிரமாண்டமாக நடத்தி கொண்டிருக்கின்றது. போர் விமான படை சற்று முன் உங்களை மகிழ்வித்தது. பல விமானங்கள் ஒரு விமானமாக புறப்பட்டு பல விமானங்களாக இன்னும் பறந்து கொண்டிருக்கின்றது. அங்கே வானில் எவ்வாறு விமானம் பறக்குமோ அவ்வாறே பறந்து கொண்டிருக்கின்றது.
கஷ்டப்பட்டு வீட்டை கட்டி முடிச்சாச்சு. ஒரு பெயிண்டை வாங்கி அடிப்போம்னு பார்த்தா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விலை சொல்கிறாங்க. சிக், ஒரு கலரும் ஒழுங்காக கிடைக்குது இல்லை. எங்கே அப்போ ஒரு நல்ல பெயிண்ட் வாங்கி அடிக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாம கிடைக்கு.
ஆட்டவன் வந்து கடையை பார்த்து கொண்டிருக்கான். அண்ணோய்
விஎஸ் பெயிண்ட் டீலர்ஸ் பேசாம உங்க போய் கேட்டு பார்ப்போம். அண்ணன் அண்ணா நல்ல தரமான பெயிண்டா எடுக்க வேணும்.
சொல்லுங்க. ஓ இஞ்ச நாங்கள் வந்து கன வருஷமா விஎஸ் பெயிண்ட் டீலர்ஸாக இருக்கோம்.
ஆ இருக்கிறீங்க.
இங்க வந்து என்ன வகையான பெயிண்ட் எல்லாம் திறம் தான்.
ஆ
விளங்கான முதல்ல வந்து மருதன் பெயிண்ட் டீலர்ஸாக இருந்தால் இப்போ வந்து விஎஸ் பெயிண்ட் டீலர்ஸாக மாறி இருக்கு.
எல்லா கலரும் இருக்கு.
எல்லாம் இருக்குது. என்ன வேணும் உங்களுக்கு?
உடனே மிக்ஸ் பண்ணி தருவீங்க.
ஆ உடனே அங்கே மிஷின் எல்லாம் கிடக்குது.
ஆ எல்லா கம்பெனியிலும் இருக்கா?
உடனே உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி தருவோம். எல்லாம் இருக்கு. என்ன வேணுமோ உங்களுக்கு வீட்டுக்கு திறமா பெயிண்ட் அடிக்கலாம். என்ன வீடு தேவையில்ல, கோயிலுக்கு கூட அடிக்கலாம், பிரச்சனை விலை என்னப்பா எல்லா இடத்துல நாங்கள் வந்து உங்களுக்கு திறமா கழிச்சு தருவோம்.
ஆ விலையல் ஆ
ஒரு மன நிம்மதியோட உங்களோட வீடுகள் கோயில்கள் எல்லாத்தையும் கட்டும் கூடாப்பா.
அப்படி அப்படி என்ன முதல்ல தெரிஞ்சிருந்தா நான் நேரம் இங்கேயே வந்திருப்பேன். நான் எல்லா இடம் சுற்றி திரிஞ்சல வாரேன்.
அதை ரெண்டு முடிச்சு நீங்க.
ஆ அதான் அதான் சரி சரி எல்லாம் ஆ எல்லாம் தீக்கணும் போட்டா.
சரி, எல்லாம் என்ன வேணும்? ஓ.
ஆ.
விஎஸ் பெயிண்ட் டீலர்ஸ், இலக்கம் நூற்றி அறுபத்தி இரண்டு மெயின் ஸ்ட்ரீட், நெல்லியடி, கரவெட்டி. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று மற்றும் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு ஆறு இரண்டு ஏழு ஒன்பது ஐந்து.
அடுத்ததாக பறக்கிறது ஆமை. இந்த ஆமையின் சிறப்பு, பறந்த பின் தான் அந்த ஆமையின் தலை வெளியே வரும். நீங்கள் தரையிலும் நீரிலும் பார்த்த ஆமை இன்று வல்வையில் வானத்தில், அதுவும் பாருங்கள் இப்பொழுது வந்துவிட்டது அந்த தலை வெளியே. எவ்வளவு நுட்பமாக அந்த பறக்கும் ஆமையில் தலை வெளியில் வரும் வகையில் அந்த கலைஞர் அமைத்திருக்கிறார் என்பதை பாருங்கள். எவ்வளவு விசித்திரமாக, வினோதமாக, திறனாக பறக்கும் ஆமை. நீரிலும் நிலத்திலும் ஆமை வாழும். ஆனால் இங்கே வானத்தில் வாழும் ஆமை தலையை வெளியில் காட்டுகிறது பாருங்கள். வல்வையின் பட்ட கலைஞர்களின் விசித்திரம் வினோதம் சர்வதேச புகழ் பெற்றதாக இன்று மாறியிருப்பதற்கு காரணம் இவ்வாறான விசித்திரங்களும் வினோதங்களும் திறனும் வெளிக்கொண்டரப்படும் வல்வெட்டித்துறையின் கலைஞர்களின் பட்ட.